Hi Kallikkaatu Kuyil friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். உங்கள் வீட்டில் மாடி தோட்டத்தில் முருங்கை மரம் வளர்க்குறீங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது செடி முருங்கை தாங்க. எவ்வளவு காய்கள் இருக்குது பாருங்கள். மரமும் நல்லா பெருசாக இருக்குது. பொதுவாக முருங்கை மரத்தை குளிர்காலத்தில் தான் வந்து கம்பளி புழுக்கள் தாக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஆடிப்பட்டத்தில் இன்னும் குளிர்காலம் வரவே இல்லை. பாருங்க, இந்த மரத்துக்கு கீழே எவ்வளவு கம்பளி புழுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கம்பளி புழுக்களை பார்த்தா பயந்துராதீங்க, உடனடியாக அழிச்சிடணும். இல்லைன்னா உங்கள் மரத்தில் இருக்கக்கூடிய அந்த முருங்கை மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள், பூக்கள், பிஞ்சுகள் எல்லாமே வந்துட்டு சாப்பிட்ரும். இந்த கம்பளி புழுக்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. எப்படி அழிக்கலாம்? சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு மூடி அளவுக்கு ஏதாவது ஒரு சோப் பவுடரை எடுத்து அதை நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கையை விட்டு கலக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. வீடு கூட்டுற முறம் இருக்கு இல்லைங்களா, அந்த குப்பையை அள்ளுவோம் இல்லைங்களா, அந்த பிளாஸ்டிக் முறத்தை எடுத்துக்கோங்க. அந்த கம்பளி புழுக்கள் ஒன்று கூட கீழே விழாமல் அந்த கம்பளி புழுக்களை அந்த முறத்தில் கலெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கலெக்ட் பண்ணும் பொழுது டூ டைம்ஸ், அதாவது ரெண்டு முறை கலெக்ட் பண்ணணுங்க. ஏன்னா கம்பளி புழுக்களை வந்து அப்போ தான் நம்ம முழுமையாக சேகரிக்கணும். இல்லாட்டி ஒரு கம்பளி புழு மிச்சமாக இருந்தாலும் அந்த ஒரு கம்பளி புழு வந்து பெருசாகி நிறைய முட்டை விட்டு அடுத்து அடுத்து வந்துட்டு அந்த முருங்கை மரத்துக்கு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த கலெக்ட் பண்ண கம்பளி புழுக்களை அந்த சோப்பு தண்ணியில் கொட்டிடுங்க. திரும்ப மீதி இருக்கக்கூடிய கம்பளி புழுக்களை ஒரு நல்ல கட்டை விளக்குமாறு, கட்டை விளக்குமாறுனா குட்டியாக இருக்கும், கூட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மேல் மண்ணோட சேர்த்து கூட்டி அந்த கம்பளி புழுக்களை கலெக்ட் பண்ணுங்க. ஒரு கம்பளி புழு கூட மிச்சமாக கூடாது. நான் வந்து ஆரம்பத்தில் இந்த கம்பளி புழுக்களை வந்துட்டு சீமண்ணை ஊற்றி எரிச்சு விட்டுட்டு இருந்தேன். அப்படி எரிச்சு விட்டப்ப தெரியாமல் அந்த மரத்துலேயும் வந்து பட்டதுனால அந்த முருங்கை மரம் வந்து அடியோடு விழுந்துருச்சு. அதுலேருந்து நான் வந்து சோப்பு தண்ணி போட்டு தான் வந்து இந்த கம்பளி புழுக்களை காலி பண்ணுவேன். இல்லை நீங்கள் எரிச்சு விடுற மாதிரி இருந்தால் கம்பளி புழுக்களை தனியாக கலெக்ட் பண்ணி தனியாக கொட்டி குப்பையில் கொட்டி எரிச்சு விடணும். இந்த மாதிரி சோப்பு தண்ணியில் போடுறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு மெத்தட் தான். அப்படியே கூட்டி கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கீழே வந்து லார்வாக்களோ இல்லை முட்டையோ இல்லை வேறு ஒன்று ரெண்டு கம்பளி பூச்சியோ வந்து தப்பிச்சிடக்கூடாது. லேசாக மேல் மண் வந்தால் கூட பரவாயில்லைங்க, ஒரு கம்பளி புழு கூட இல்லாமல் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அந்த மண்ணோட சேர்த்தே, ஏன்னா அந்த மண்ணில் வந்து கம்பளி புழுக்களுடைய முட்டைகள் இருக்கக்கூட வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே அந்த சோப்பு தண்ணியில் கொட்டிடுங்க. திரும்ப சோப்பு தண்ணி எடுத்து கீழே ஊற்றிடாதீங்க. ஒரு நாலு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நாலு மணி நேரத்துக்கு பிறகு இந்த சோப்பு தண்ணியை வந்து கீழே கொட்டிடலாம். கம்பளி புழுக்களை அழிச்சிடலாம். அப்படியே சுற்றி பாருங்கள், வேறு ஏதாவது கம்பளி புழு அந்த மரத்துக்கு அடியில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா செக் பண்ணிக்கோங்க. அப்பாடா, நம்ம முருங்கை மரத்தை கம்பளி பூச்சிக்கிட்ட இருந்து காப்பாற்றிட்டோம்னா நம்ம முருங்கை மரம் நமக்கு தேவையான காய்களை கொடுக்கும். நீங்கள் இதே மர உங்கள் மரத்தை காப்பாற்றுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குட்டியாக லைக் கொடுங்க. தொடர் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, have a good day.
சப்ஸ்கிரைப் பெல் பத்து கிளிக் பண்ணுங்க.